இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Vijay sir car எப்படி ஓட்டுவார்?
Oh, very good driver, very good driver. Vijay அப்படிங்கிறதுக்காக, Thalapathy அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லல.
Molded himself to become a star பெரிய விஷயம். அப்போ அது வே is dedicated, எப்படி வந்து டிசிப்ளின்டாக செட்டுக்கு வர்றது, பேசுறது, அது ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஒரு பாண்டேஜ்னே சொல்லலாம்.
ஆமா.
Respect each other very well and very special தான் சொல்லுவேன்.
அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்பவுமே பயங்கரமான ஒரு மரியாதை கொடுப்பாரு. நான் அந்த வீடியோவுமே ப்ளே பண்ணி காமிச்சேன்ல, ஸோ அது பெரிய விஷயம் தான். அது நிறைய பேருக்கு இதை பண்ணியிருக்காரு.
லியோ வந்துட்டு பம்பர் ஹிட்டா சூப்பர் ஹிட்டாலாம் எனக்கு தெரியாது. ஆனால் யாரெல்லாம் வாங்கினாங்களோ உனக்கு என்ன கலெக்ஷன் வரணுமோ அது சூப்பராக வந்துருச்சு. அந்த படத்துக்கு என்ன வரணுமோ அது அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. நம்ம ஏன் தேவையில்லாமல் அவன் நம்பர்ஸ் கொடுப்பேன்? நம்மளால அந்த நம்பர்ஸ் கிரியேட் பண்ண முடியல.
ஆமா.
அவன் நம்பர்ஸ்க்கு நம்ம சண்டை போட முடியுமா?
கார் கிட்ட இருக்கும்போது நான் சொன்னேன், சார் தளபதி 67 இல்லைன்னா 77, 77 இல்லைன்னா 87. நான் எப்போ எனக்கு வந்து ரெடி ஆகிறேனோ அப்போ நான் கண்டிப்பாக உங்ககிட்ட வருவேன். அது நான் கரெக்டாக ரெடி ஆகும்போது I think I'll go back to.
படம் பண்ண மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுவே ஒரு பெரிய டெசிஷன். ஃபீல் பண்ணக்கூடாது. பாலிடிக்ஸில் இருந்துக்கிட்டு படமும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. நானும் அவங்களோட ஃபேன் தான்.
தளபதியோட நடிக்கிறதுனா அது ஒரு பெரிய லக்கு. வெங்கட் பிரபு எல்லா படத்துலையும் நல்ல கேரக்டர்ஸ் கொடுத்த மாதிரி இதுலேயும் வந்து டெஃபினட்டாக ஒரு பெரிய கேரக்டர் இருக்கும்னு தெரியும். ஆனால்
Like the poster looks like it's a proper like, action film space now. So obviously there's VFX involved. Yeah, I'm looking forward to it.
Vijay sir car எப்படி ஓட்டுவார்?
ஓ,
ஒரு சின்ன கிளிம்ஸ் மட்டும் பார்த்தோம். இந்த பீஸ்ட் டைம்ல வந்து ஒரு ரவுண்ட் ஒன்று கூட்டு போனாங்க.
சும்மாங்க.
ஆமா.
அவனுக்கு வந்து ஒரு இடத்துக்கு அர்ஜென்ட்டா போகணும்னா ஃபுல் கண்ட்ரோல் இருக்கும் அண்ட் ஃபுல் ஸ்பீடும் இருக்கும். நாங்களாம் ஒரு வாட்டி பயந்துருக்கோம். ஐயோ, அந்த இந்த வண்டி டொயோட்டா செரா இப்படி ஓப்பன் ஆகும்.
ஆமா.
அந்த வண்டியில ஒரு வாட்டி நைட் டைம் தான், பட் ஸ்டில் விதின் மினிட்ஸ் நுங்கம்பாக்கம்ல இருந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் போனோம். Within few minutes போய் சேர்ந்தாச்சு. ஆனா ஃபுல் கண்ட்ரோல். நாங்க தான் உள்ள கத்திட்டு இருந்தோம், பாத்திரம் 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 அப்படின்னு. ஏய் சும்மா வாங்க தெரியும். But he's very good driver.
Okay,
very good driver. Vijay அப்படிங்கிறதுக்காக, Thalapathy அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லல. Vijay is a very good driver, very decent. எங்க ஸ்பீடா போகணுமோ அங்க ஸ்பீடு, எங்க கம்போஸ்டா இருக்கணுமோ அங்க காம் அண்ட் கம்போஸ்ட் தான். ரேஷ் டிரைவிங் கிடையாது.
இல்ல,
டிமாண்டட்னா ஸ்பீட் டிரைவிங் தேவைப்பட்டால்.
அவரு ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கினது எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், ஒரு கெத்து, ஒரு பயங்கரமான ஒரு இது. உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ண போது
இந்த வண்டியில என்ன ஸ்பெஷல்னு வந்து இதுக்கு வந்து இவ்வளோ காசு அந்த பிராண்டை தவிர அப்படின்னு கேட்டேன். உட்காரு பின்னாடி. உட்காந்து பார்த்தா அந்த சீட்லேயே அந்த மசாஜிங் அதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு வண்டியில் வந்து அப்படி ஒரு இதெல்லாம் இருக்கும் கூட அந்த அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாது. உட்கார்ந்த உடனே அதை ஆன் பண்ணோன்னே அப்படியே உடம்பெல்லாம் மசாஜ் பண்ணுது.
அடடா.
அது அந்த வண்டியிலே வருது போல இருக்கு. So that was exciting. And அது வந்து எனக்கு ஒரு அம்யூஸ்மெண்ட், ஐ மீன் சார் வளர்றேன், அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஓ, வண்டியில் இதெல்லாம் கூட வருமா அப்படின்னு. ஸோ அந்த வண்டியில் ஒரு ரவுண்டு எல்லாருமே ஓட்டுறியா ஓட்டுறியா நீ ஓட்டுறியா நீ ஓட்டுறியா எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரவுண்டு ஓட்டிட்டு அந்த ரோட்டில் தான், விஜய் வீட்டு ரோட்டில் தான்.
Okay.
So that was fun.
Our car கிரேஸா இல்லைன்னா?
ஆமாம், ம், கார் கிரேஸ் தான்.
உடனே அழுத்தமா ஆமா அப்படின்றீங்கன்னா அப்போ அதை பத்தி நிறைய டிஸ்கஷன்ஸ், இந்த டாக்ஸ்லாம்.
ஆமாம் ஆமாம், கார் கிரேஸ் தான். கார் அதான் அந்த பிகினிங்லேருந்து பார்த்து தானே இருக்கிறோம்.
ஆமா
ஃபஸ்ட்டு 118ல் ஆரம்பிச்சது, ஒரு ப்ரீமியர் 118ல் லைஃப் ஆரம்பிச்சது.
ஆமா.
அதுக்கப்புறம் ஒரு எஸ்டேட்டா சஃபாரியா எஸ்டேட், அதுக்கு டாடா எஸ்டேட், அதுக்கப்புறம் டொயோட்டா செரா, அதுக்கப்புறம் மாற்றி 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 கொஞ்சம் கார் ஃப்ரீக் தான்.
ஓகே.
ம்,
உங்களுடைய டிரைவிங் பத்தி அவர் சொல்றது.
அதெல்லாம் இது வரைக்கும் சொன்னதில்லை. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இது வரைக்கும் எந்த கமெண்ட்டும் பண்ணதில்லை. But then he is a good driver.
Okay okay. பக்கா பக்கா.
Car freak and a good driver.
Thank you fan சார்பா thank you சொன்னதுக்கு. ஓகே.
அவங்களுக்கே தெரியும்.
தெரியும். ஆமா, ஒண்ணு விட மாட்றாங்க. சின்னதா ஏதாச்சும் ஒண்ணு வந்தா கூட அவ்வளோ கொண்டாடுறாங்க. அந்த அளவு லவ் எஸ் கெயின்ல.
ஆமாம், எல்லாத்தையுமே தான் பண்றாங்க. சின்னதாக ஒன்று நடந்தாலும் அதை வந்து ஓகே விடுங்க.
ஆமா ஆமா.
அப்புறம்
யாருடைய ஆக்டிங் ரொம்ப உங்களுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு? ஏதாவது ஒரு ரிசம்பிளன்ஸ் சம்திங் அவரை மாதிரி உங்களுக்குள்ள வந்துரும் அப்படின்னா இது இருக்கா?
தம்பி நீ என்ன பதில் எதிர்பார்க்குற?
இல்ல, நான் ஜென்ரலா கேக்குறேன்.
நீ பதில் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தானே இந்த கேள்வியே கேக்குறீங்க.
இல்ல இல்ல.
இம்பாக்ட், பாதிப்பு, எனக்கு நிறைய பேரோட ஆக்டிங் பிடிக்கும்.
ம் ம் ம்
எல்லாருமே சூப்பர் பர்ஃபார்மர் தான். பாதிப்புன்னு பார்த்தா மேபி நிறைய பேர் இதை என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஏங்க நீங்க டைலாக் பாஸ் விடுறது, நீங்க நிறுத்துற இடம், நீங்க பேசுற விதம் எல்லாமே வந்து உங்க ஃப்ரெண்டு மாதிரியே இருக்கு, தளபதி அவர் மாதிரியே இருக்குது அப்படிங்குவாங்க. அது வந்து வேணும்ட்டு யாராலுமே காப்பிலாம் பண்ண முடியாது.
நிச்சயம்.
ஏன்னா நம்மளுக்கு ஒரு சீன் கொடுக்குறாங்க, நம்ம அந்த சீனை படிக்கிறோம், நம்ம பாட்டு நாங்கள் பண்ணிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் டெலிகாஸ்ட்ல பார்க்கவும் தெரியுது, ஆமா டப் பண்ணும் போதும் அப்படிதான் இருக்குது, அந்த பாஸ் விடுற இடமும் அப்படிதான் இருக்குது. பட் அதுக்கு என்ன காரணம்னா காப்பி பண்ணணும்னு அதுக்காக இல்லை, கூடவே இருந்திருக்கும், இத்தனை வருஷம் கூடவே இருந்திருக்கும்.
புரியுது.
நம்ம யார் கூட ரொம்ப வருஷம் ஐ மீன் டிராவல் பண்றோமோ அந்த இம்பாக்ட் நமக்கும் வரும்.
ம்.
இப்போ உங்க ஃப்ரெண்டு ரெகுலரா ஒரு காமெடி பண்றாருன்னா நீங்களும் போய் அந்த காமெடி வேற எங்கேயாச்சும் பண்ணுவீங்க. அவரோட மேனரிசம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பண்றீங்கன்னா அது உங்களை அறியாமையே உங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் ஏறிடும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி அவங்க சொல்லும் போது இன்ஃபேக்ட் அவனே கிண்டல் பண்ணுவான், டேய் அப்படியே இருக்குது, தயவுசெய்து மாத்து, இல்லை நான் மாத்துறேன். சொன்ன நான் வேணும்ட்டேவா பண்றேன், அது அப்படியே வருது, சரி விடு என்னமோ பண்ண. ஸோ பாதிப்பு யா, எனக்கு விஜயோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே சூப்பர் டூப்பர் ஆக்டர்ஸ் தான். பட் நான் பார்த்து கண்ணால பார்த்த ஒரு எனார்மஸ் growth அப்படின்னு பார்க்கறதுனால அது எனக்கு ரொம்ப இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்கு.
ஓகே.
ஸோ இந்த பாண்டிங் பற்றி, விஜய் சாரோட இருக்க பாண்டிங் பற்றி கண்டிப்பாக.
நல்ல ஒரு, அதான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், வாரிசு வந்து சந்திக்கும் போது அப்போ வந்து அஃப்கோர்ஸ் விஜய் வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே சந்திச்சுங்க, அதை நான் பற்றி சொன்னேன். அது ஒரு கான்ட்ரவர்சியெல்லாம் போட்டுட்டு என்னை பொறுத்த வரைக்கும் he's moulded himself to become ஸ்டார்ல பெரிய விஷயம். அதுக்கு மெனக்கெடல். அப்புறம் நான் வந்து வாரிசில் தான் க்ளோஸ் ப்ராக்சிமிட்டின்னு சொன்னோம். அப்போ அது வே is dedicated, எப்படி வந்து டிசிப்ளின்டாக செட்டுக்கு வர்றது, பேசுறது, he keeps to himself and thinks இதெல்லாம் பண்ணலாம், இப்படி பண்ணலாம் இந்த சீனில், இப்படி ரொம்ப டெடிக்கேட்டாக இருந்தது. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ஒரு பாண்டேஜ்னே சொல்லலாம்.
ஆமாம்.
Respect each other very well and it's very special தான் சொல்கிறேன்.
Yes, definitely. And அவர் இப்போ பாலிடிக்ஸ் வேறு வந்துட்டாரு. If you want wish him.
நான் ஆல்ரெடி வாழ்த்துக்கள்
எல்லாம் சொல்லிட்டோம்.
Yes, of course, ட்வீட்லேயே போட்டாச்சு.
எல்லாரும் எல்லாமே அரசியல் வரணும்னு நினைக்கிறவங்க தானே. So he's come, very happy.
ஆமாம்.
அவர் அந்த ஃபேன்ஸுக்கு எப்பவுமே பயங்கரமான ஒரு மரியாதை கொடுப்பாரு. நான் அந்த வீடியோவுமே ப்ளே பண்ணி காமிச்சேன்ல, ஸோ அது பெரிய விஷயம் தான். அது ஃபோனில் கூட பேசிடலாம், பட் வீடியோன்றது ஒரு ஒரு இது இல்லை, ஒரு வரலாறு.
ஸ்டார் வந்து அதை சொல்றது
அதை சொல்லி அது பெரிய இது பண்ணார். அண்ட் நிறைய பேருக்கு இதை பண்ணியிருக்காரு. நான் எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கலாம் வந்திருந்தாங்க கத்தி டைம்லலாம். நான் கூப்பிட்டு சொல்லுவேன், எனக்கே தெரியல ப்ராப்பராக உண்மையிலே யார் பயங்கரமான விஜய் சார் ஃபேன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் இது பண்ணியிருக்கேன். அவர் எல்லாம் பயங்கரமாக அதுக்கு ஒபே பண்ணி, அப்படியா எனக்கு இது பண்ணுவீங்களா பேனர், ஓ சூப்பர் வாங்க அப்படின்னு சொல்லி அதை என்ஜாய் பண்ணி அண்ட் அது அவங்களுக்கான ப்ராப்பர் மரியாதையை கொடுத்து எப்பவுமே பயங்கரமாக உயர்வாகவே பேசுவார். அண்ட் பாருங்கள், எல்லா இடத்துலையும் போய் அவர் செல்ஃபி எடுத்து அது பெரிய விஷயம். அப்பப்போ மீட் பண்ணுறாரு, பிரியாணி. ஸோ அதெல்லாம் பிரியாணி மேட்டர் இல்லை, பட் அந்த கெட் டுகெதர் அது நல்ல ஒரு இதுவாக இருக்கும். ஸோ பயங்கரமான ஒரு மரியாதை கொடுப்பார் அவர்.
எஸ், கண்டிப்பா. அண்ட் இப்போ வந்து
நான் அந்த இதில் சொல்லியிருந்தேன் அந்த பாயிண்ட் வாரிசு ஆடியோ லான்ச்சில்.
ஆமா.
அதாவது ஸ்டாரை லவ் பண்ணுற எவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்க, பட் ஃபேன்ஸை லவ் பண்ணுற ஒரு ஸ்டார் அப்படிங்கும்போது அது வந்து விஜய் சார் அப்படின்ட்டு.
நீங்கள் விஜய் சார் வச்சு சம் ஹாலிவுட் ஃபிலிம் பண்ண போகிறதா ஒரு நியூஸ் போச்சு. அதுக்கப்புறம் அது ட்ராப் ஆயிடுச்சு, அது பிளான் எக்ஸிக்யூஷன் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று இருக்குது. அது உண்மைதானா சார்?
இல்லை, அது அந்த ப்ரொடியூசர் வந்து விஜய் நடிக்க போகிறாருன்னு அவர் போய் அப்ரோச் பண்ணியிருக்கார் ஒரு கதையை. அந்த கதையை வந்து என்கிட்ட சொன்னார். அப்போ அவராக ஒரு டிசைன் போட்டு வச்சுருக்காரு.
ஓ,
இப்போது டிசைன் யார் வேணால் போடலாம்.
ஆமாம்.
விஜய் ஃபேஸை போட்டு இந்த மாதிரி அவர் நடிக்கிறாருன்னு போட்டு, அவருடைய ஃபோட்டோவை போட்டு, அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறார் போட்டு, அப்புறம் ஒரு ஹாலிவுட் ஆர்டிஸ்டோட பேரை போட்டு, அவரை வந்து இதாக பண்ணுறா நடிக்கிறாரா போட்டு, இவராக இங்கே வந்து என் வீட்டுக்கு வந்து என்னை பார்த்து you are த டைரக்டர்னு சொல்லி, after Chandramukhi only I saw Chandramukhi and after that I'm just hunting for you and somehow I got your address and I came அப்படின்னாரு. ஸோ யாரோ ஹாலிவுட்டு அது இதுன்னு பேசுகிறாங்களே, யார் ராதன் கூப்பிட்டு அவரை நான் வீட்டில் கூப்பிட்டு பேசினேன். பேசும்போது இந்த மாதிரி அவராக ஒரு இதை டிசைன் பண்ணி வச்சுருக்காரு.
ஓகே.
ஒரு இன்விடேஷனே மாதிரியே இருக்குது பார்த்தா.
So we are going to start. நான் கேட்டேன், நீ விஜய் கிட்ட பேசுனியா, இதை பற்றி சொன்னியா, இந்த மாதிரி படம் பண்ணுறீங்கன்னு கேட்டாரா, அவர் அதை பற்றி எதாவது விசாரிச்சாரா அப்படின்னும் போது, yes I spoken to my, எனக்கு தெரியாது, பார்த்தாரா பேசினா எனக்கு தெரியாது. சரி, அதுக்கப்புறம் அதுக்கு நீ என்ன கதை பண்ணால் எனக்கு தெரியாது, ஆனால் நான் அப்படின்னா இப்படி பண்ணலான்னு ஒரு லைனை வச்சு போய் I started. I don't know whether is going to do or not, and I have not even called him, I not even spoke to him regarding that.
Okay
நான் கதை கூட சொன்னது கிடையாது அவருக்கு. இவர் இப்படி பண்ணுறாருன்னு சொன்ன அப்புறமே எனக்கு அதுக்கப்புறம் சரி, நான் அப்புறம் அவருடைய ரூட்டில், விஜயோட ரூட்டில் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட கூப்பிட்டு இப்படி ஒரு கேரக்டர் சுற்றிட்டு இருக்கு, அது உண்மைதானான்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அவன் யாரோ வந்தாங்க, யாரோ பேசுனாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சாரெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்டடாக இல்லை, அதை பற்றி சொல்லலை, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான் அந்த டைமில்.
okay
அப்புறம் நான் இவர்கிட்ட சொன்னேன், have you confirmed him, have you? அதில் அவர் வந்து அப்போ அந்த டைமில் இதெல்லாம் கொஞ்சம் இதாக கொடுத்தாரு. ஹாலிவுட் ஃபிலிமில் இப்படி பண்ணுறேன். நான் ஒரு ப்ரெஸ் மீட் கூட வச்சுருந்தேன். We were suppose to start அது, not with him, not with Mister Vijay. நாங்கள் வேறு மாதிரி பண்ணலான்னு பிளான் பண்ணி ஒரு ஹீரோயின் ஓரியன்டாக சப்ஜெக்டாக பண்ணலான்னு சொல்லி வேறு மாதிரி, அது வேறு கதை அது. அதுக்காக நான் வந்து நிக்னால்ட்டியை மீட் பண்ணி லாஸ் ஏஞ்சல்ஸில், and I narrated the story also to him. I don't know whether you have seen the photograph of me and Nick Nolte. நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கோம். நான் போய் பேசியிருக்கேன், அங்கேயே போய் அவர்கிட்ட கதையே சொல்லியிருக்கேன்.
அதுதான்.
அவர் கேட்டார், why you can mail me the story? நான் அவங்க I think his PA Brianna, if I am right, அவங்க ஞாபகம் இருக்குது எனக்கு, அவங்கள மீட் பண்ணோம் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், why you want to narrate the story, just send the mail. அப்போ நான் சொன்னேன், I can't express my silence in mail. What is that அப்படின்னா, when I narrate I have lot of silence in this, so the silence has to be shown, I have to speak to him with silence அப்படின்னா. புதுசாக இருக்குன்னு கூப்பிட்டார். I met him at 2 o'clock. We were up to 4:30 discussing. ரொம்ப நல்லா இருக்குனார் அந்த கதை கேட்டு. அந்த எக்ஸ்பிரஷன் எங்கே சைலண்ட்டாக இருக்கான், நிறைய சீனில் சைலண்ட்டாக இருக்கும் அவனுக்கு. ஆனால் அவன் வந்து எப்படி ட்ராவல் பண்ணுறான்றது ஒரு இது இருந்தது. அதுக்குண்டான இதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணி போய் சொல்ல ரொம்ப பிடிச்சது. கடைசியில் like I was not happy with that person who was making, and of course அது அப்படி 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 போய் it got அப்படியே நிற்குது, ஒரு இன்ஃபினிட்டியில் நிற்குது, அவ்வளோ.
ஆமாம்
அப்படி தான் அந்த பேர் வந்ததை தவிர இன்னும் இருக்காது.
ஆமாம் சார், இன்னும் விக்கிபீடியாவில் இருக்குது. அதுதான் நான் பார்த்துட்டு சரி கிளாரிஃபை பண்ணிடலாம் அப்படின்னு.
நான் இன்னும் இண்டிவிஜுவல் அதெல்லாம் பார்க்கல, தெரியாது.
ஓகே Okay sir.
நான் அவர் பேசுனது எனக்கு அது ஒரு அட்வைஸாவோ ஸ்பீச்சாவோ எனக்கு தெரியவே இல்லை.
ஆமாம்,
அவர் எவ்வளோ சென்சிபிளாக இந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு பட்டத்தை பற்றி பேச முடியுமோ.
எஸ்.
நான் உண்மையாக சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு கிட்ட நீ காலையில் நான் சொல்லிட்டு இருந்தேன், மச்சான் இவர் வந்து ஆடியோ லான்ச் பண்ணல, ஓகே ஃபைன், வந்து சக்ஸஸ் மீட்டுன்னு ஒன்று பண்ணுறாரு, ஆனால் மிக்சட் ரிவ்யூஸ்னு ஒன்று இருக்குது.
ம் ம் ஆமாம்
இவர் இது எப்படி இவர் ஹேண்டில் பண்ணுவார்? சில பேர் படம், என் ஃப்ரெண்ட்ஸு சில பேர் மச்சான் நினச்ச அளவுக்கு அப்படின்னானுங்க. சில பேர் ஓ கலைட்டாரு. எனக்கும் மிக்சட் ரிவ்யூஸ் வந்துட்டே போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
எப்படி அவர் ஹேண்டில் பண்ணுவார்? நான் சோஷியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக அவர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்களே, என்ன மிக்சட் ரிவ்யூ இருக்கிற படத்தை நீங்கள் எப்படி சக்ஸஸ் மீட் பண்ணலான்ட்டு. ஆக்சுவலி அது சக்ஸஸ் கிடையாது.
ம்
சரி, அவர் ஸ்டேஜ் ஏறி சில விஷயம் அவர் பேசியிருக்காரு. உண்மையாக நான் சொல்கிறேன், லியோ வந்துட்டு பம்பர் ஹிட்டா சூப்பர் ஹிட்டாலாம் எனக்கு தெரியாது. ஆனால் யாரெல்லாம் வாங்கினாங்களோ உனக்கு என்ன கலெக்ஷன் வரணுமோ அது சூப்பராக வந்துச்சு.
ஆமாம்
அந்த படத்துக்கு என்ன வரணுமோ அது அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. நம்ம ஏன் தேவையில்லாமல் அவன் நம்பர்ஸ் கூட போய் நம்மளால அந்த நம்பர்ஸ் கிரியேட் பண்ண முடியல, அவன் நம்பர்ஸ்க்கு நம்ம சண்டை போட முடியுமா?
ஆமாம், எஸ்,
நம்ம நம்பர்ஸ் தான் நம்ம கிரியேட் பண்ணணும். ஸோ அது ஸ்பீச் மாதிரிலாம் எனக்கு தெரில. அவர் ரொம்ப தெளிவாக அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் அவர் சொல்கிற ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே புரட்சி திலகம், ஒரே புரட்சி தலைவர்.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஒரே தலை.
ஒரே தலை அப்படின்ட்டார்.
அதெல்லாம் எனக்கு இன்னொன்று, நான் சூப்பர்ண்ணா நீங்கள் தலைன்னு சொல்லும் போது ஆக்சுவலி ரெண்டு பேர் அங்கே இருந்துச்சு. நீங்க ஒரு செகண்ட் யோசிச்சு எப்படியும் அஜித் நான் வந்து எனக்கு தலை வேணாம், எல்லாரும் நான் அஜித் குமார்னு கூப்பிடுங்கன்னு சொன்னதுனால நீங்க ஒரு செகண்ட் வெயிட் பண்ணி தலைன்னா ஓகே தோனின்னு இன்னொருத்தர் இருக்கா, நீங்க வெயிட் பண்ணி சொன்னது
எஸ், வேற லெவல். அங்க அடிச்சிட்டாரு.
அதுதான் சென்சிபிள்.
அந்த அந்த தாட் ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த 1 செகண்ட்ல பா, சச் அ சென்சிபிள் ஸ்பீச் அது.
அதெல்லாம் சூப்பர். சில பேர்லாம் சொன்னாங்க தலைன்னு சொன்னோன்னே ஒரு சிம் நிப்பாட்டிட்டார். கிடையாது, அவர் யோசிக்கிறாரு வேற யாருக்குன்னா அது இருக்கா, அந்த பட்டம் இருக்கா, நம்ம ஜஸ்ட் லைக் that நம்ம சொல்லிடக்கூடாதுன்னு. அதெல்லாம் சம மேட்ரு.
அண்ட் 2026 கப்பு முக்கியம் பிகிலு அப்படிலாம் சொன்னார். He'll get into politics அப்படின்ற ஒரு
ஆடியன்ஸுக்கு என்ன, அந்த மக்களுக்கு என்ன தோணுதோ, ஓட்டு போகிறவங்க எல்லாருமே விஜயனோட ஃபேன்ஸ் கிடையாது.
ஆமாம்,
கரெக்டாக ஓட்டு போகிறவங்க எல்லாரும் விஜயனா ஃபேன்ஸ் கிடையாது. விஜயனா ஃபேன்ஸ் மட்டும் ஓட்டு போட விஜயிக்க முடியாதுல்ல.
கரெக்ட்.
எல்லா தரப்பு மக்களும் ஓட்டு போடணும். அந்த டைமில் அவங்களுக்கு விஜய் சார் விஜயனா மேலே ஒரு நம்பிக்கை வரும்போது சரிப்பா விஜயனாவும் போடலாம்னு நினைக்கும், போட போகிறாங்க.
ஆமாம்,
இல்லை வேணாம் எங்களுக்கு வந்துட்டு தளபதி வந்து சூப்பராக பண்ணுறாரு, ஸ்டாலின் சார் சூப்பராக ஸ்டாலின் சார் போட போகிறாங்க. இல்லை இது வேணாம் ஏடிஎம்கே திருப்பி ஃப்ரெஷ்ஷாக போடும். சரி, அவங்களோட மைண்ட் செட்டு தான்.
எஸ்,
இதை போடுங்க போடாதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்க்ரீனில் எப்படி நாங்கள் இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுறோமோ.
ஆமாம். அண்ட் நீங்கள் விஜய் சார்கிட்ட கதை சொன்ன அப்படின்ற மாதிரிலாம் ஒன்று டாக்கு போயிட்டு இருந்தது, அது என்னாச்சு?
இது 2 படத்துக்கு முன்னாடி நான் பண்ண இன்டர்வியூல நான் சொல்லியிருப்பேன்.
ஆமா, அந்த கதை ஏதாவது டெவலப்மெண்ட்ஸ் இருக்கா ஏதாவது ஒரு?
ஸோ நான் கதை சொல்லியிருக்கேன். இல்லை, நான் அதுக்கப்புறம் நான் படம் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே, அதனால
ஸோ அது நடந்திருந்ததுன்னா 2022 மார்ச் ஏப்ரலில் நடந்திருக்கணும். அந்த அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா நான் ஜான் 27 வந்து போய் கதை சொன்னேன்.
ம் ஆமாம்,
சாருக்குன்னு தெரியும் அது. ஜான் 27 கதை சொன்னேன். அவர் என்னை வந்து ஏப்ரலில் ரெடி ஆகிடுவியான்னு கேட்டார்.
ம்
நான் சொன்னேன், இல்லை சார் ஈஸி தான், ஏன்னா நீங்கள் ஒரு தெலுங்கு தமிழ் படம் பண்ணுறீங்க, ப்ளஸ் லோகேஷோட மாஸ் அப்போ இந்த லியோ பண்ணிட்டு இருந்தாங்க, ஆரம்பிக்கல, இந்த 2 படம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், ம்
ஸோ 12 months plus ஒரு 3 மாதம் வேறு எக்ஸ்ட்ரா இருக்குது, 14-15 மாதம் இருக்குது, நான் பண்ணிடுறேன்.
ம்
எந்த ஏப்ரல் அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் அடுத்த வருஷம் ஏப்ரல். இல்லைப்பா இந்த ஏப்ரல் அப்படின்னாரு.
ஆ
நான் ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டேன். சார் நான் நடிக்கிற படத்தையே 6 மாதம் எழுதுவேன், விஜய் சார் படம் டைரக்ட் பண்ணோம் அப்படின்னா எனக்கு டைம் வேணும் அப்படின்னும் போது, அப்போ நான் லாஸ்ட்டாக அவர் வந்து என்னை சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு வந்தார்.
ம்
வரும்போது கார் கிட்டே இருக்கும்போது நான் சொன்னேன், சார் தளபதி 67 இல்லைன்னா 77, 77 இல்லைன்னா 87, நான் எப்போ எனக்கு வந்து ரெடி ஆகிறேனோ அப்போ நான் கண்டிப்பாக உங்ககிட்ட வருவேன் அப்படின்னா. So I have that one, என்ன சொல்கிறது, அவர்கிட்டேருந்து ஒரு இன்வைட். அது நான் கரெக்டாக ரெடி ஆகும்போது I think I'll go back to.
ம்
அப்போ கடவுள் அருள் இருந்ததுன்னா அது நடக்கும்.
டெஃபினெட்லி. இப்போ இருக்க விஜய் சாருக்கும் அப்போ இருக்க விஜய் சாருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க?
இது வந்து ஏஜுக்கு தகுந்த மெச்சூரிட்டி வளர்ந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு அனுபவம், நிறைய நிறைய பார்ப்போம், வெற்றி தோல்விகள் இதெல்லாம் பார்க்க பார்க்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருக்கும் இல்லையா?
ம். எஸ்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸில் வந்து அவர் நல்லா இப்போது ஷைன் ஆகுறாரு நல்லா.
ஆமாம்.
லைக் அந்த ஃபுல் அனுபவம், யாரோடைய ஒரு இன்புட்ஸும் எடுத்துக்காம, அப்படியே எடுத்துக்கிட்டாலும் எல்லாரோடைய இன்புட்ஸும் எடுத்துக்கிட்டாலும் தனக்கு என்ன கரெக்டுன்னு தோணுதோ அதை வந்து அவர் செய்கிறாருன்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம்.
எஸ். இப்போ அவர் வந்து பாலிடிக்ஸில் வேறு என்டர் ஆக போறாரு அப்படின்னு, ஸோ அதை கேள்விப்பட்டோன்னே என்ன, what was your mind set?
இதை வந்து எல்லாரும் தப்பிச்சு ஓடிடுவாங்க இந்த கொஸ்டினுக்கு. ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேருந்து எதுவுமே முடியாது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
It's about how you take this political career வந்து எப்படி அவங்க வந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்றது ரொம்ப முக்கியம்.
S.
படம் பண்ண மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு, அதுவே ஒரு பெரிய டெசிஷன்.
ஆமாம்.
ஃபீல் பண்ணக்கூடாது. பாலிட்டிக்ஸில் இருந்துக்கிட்டு படமும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது.
ஆமாம்.
நானும் அவங்களோட ஃபேன் தான்.
S.
But once you are into that career, நீங்கள் வந்து இறங்கி போய் மக்களோட மக்களாக இருந்து அந்த அரசியலை நடத்தணும்.
ம்.
So it's very difficult. அதனால் நம்ம அவரை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். I wish him all the best.
வந்து விஜய் சாருக்கு வந்து 2 ஸ்கிரிப்ட் அட்டம் பண்ணேன், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கலை அப்படின்ற மாதிரி அவருக்கு எந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் நரேஷன் போச்சா, இல்லைனா அது அந்த ஒரு ஃபார்மட் எப்படி அமைஞ்சது, அது எப்படி போச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் விஜய் சாருக்கு கிட்ட.
யாருக்கு? அது ஜென்ரல் தலைவருக்குமே நரேட் தான் பண்ணேன், விஜய் சாருக்கும் நரேட் தான் பண்ணேன். அது தலைவருக்கு வந்து அந்த கதை கேட்டோன்னா பிடிச்சிருச்சு. அவர் விஜய் சாருக்கு வந்து அந்த அந்த நான் இது வரைக்கும் சொன்னது வந்து கனெக்ட் ஆகலை. கனெக்ட் ஆகலைன்னா had some thing, so that's fine. ஏன்னா அது எப்போவுமே அது நடக்கும். நம்ம வந்து எக்ஸைட்டடாக அது வந்து செமையாக ஒர்க் ஆகும்னு நினச்சிட்டு போகிறது வந்து அவங்களுக்கு ஒர்க் ஆகாமல் போகலாம். ஸோ ஒர்க் ஆகிற ஒரு ஸ்கிரிப்ட் வந்துச்சுன்னா டெஃபினெட்லி can do.
இப்போ வரையும் ஃபேன்ஸ் சோஷியல் மீடியாவில் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, 68க்கு அப்புறமா கார்த்திக் சார் கூட ஒரு படம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் மேபி ஃபுல் டைம் பாலிடிக்ஸில் போனாலும் போகலாம் அப்படின்ற ஒரு இதெல்லாம் போயிட்டுருக்கு. அதெல்லாம் உங்கள் நோட்டீஸ்க்கு வருதா, பார்த்தீங்களா அந்த மாதிரி ஏதாவது நியூஸ்?
இல்லை, நான் இப்போ இந்த ஃபில்மோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் நிறையா உள்ளே வரல. பட் அது நடந்தால் நல்லா தான் இருக்கும்.
ஓகே, ஆஃப் ஸ்க்ரீனில் அவர் ஷேர் பண்ணுற அந்த பாண்டிங் எப்படி இருக்குது? நீங்கள் இதுவரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க அவரை
இல்லை, நான் ரொம்ப ஃபார்மல் மீட்டிங் தான் நடந்திருக்கு.
ஃபார்மல்
not like போய் கதை சொல்லிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். அந்த ப்ரொஃபஷனலாக ரொம்ப ஒரு ஃபார்மலாக தான் இருந்திருக்கு தவிர்த்து பாண்டிங்லாம் ஒன்றும் இது வரைக்கும் இல்லை.
ப்ரொஃபஷ்னலாக அந்த ஒரு
பட் எஸ், அந்த ஃபீல் அப்படி எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்ல. ஏன்னா வெங்கட் பிரபு சார் டைரக்ஷன் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு ஆப்வியஸாக தெரியும். பட் தளபதி அவர்களோட நடிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல.
வெரி எக்ஸைட்டட். நானும் தளபதியோட நடிக்கிறதுனா அது ஒரு பெரிய லக்கு.
எஸ்.
ஸோ அதான் 15th அன்னைக்கு நடிக்கிறோமா அதுக்கு அடுத்தான்னு தெரியல, போனால் தான் தெரியும்.
பார்க்கணும். ம். எஸ்.
Venkat Prabhu எல்லா படத்துலையும் நல்ல கேரக்டர்ஸ் கொடுத்த மாதிரி இதுலேயும் வந்து டெஃபினட்டாக ஒரு பெரிய கேரக்டர் இருக்கும்னு தெரியும். ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஏன் விஜய் அவர்கள் கட்சி ஓபன் பண்ணணும்னு நினைச்சாரு அப்படின்னு உங்களோட தாட் இருக்கு? ஏன் why have to do that அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்.
அதுதான் அது அவருக்கு தேவைன்னு நினைக்கிறார். அதாவது இப்போது தேவை அப்படின்னா நம்ம ஒரு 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 நல்லது செய்யணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், நல்ல விஷயங்களை வந்து கலந்துக்கணும், அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வெளியில இருந்து பண்ணுறதுங்கிறது ஒரு விஷயம்.
ம் ம்
ஆனால் அதுவே உங்களுக்கு உங்ககிட்ட பவர் இருந்து பண்ணுறதுங்கிறது உங்கள் விஷயம். ஏன்னா அது ஒரு சிஸ்டம்குள்ளே தான் நம்ம இருக்கோம். அந்த சிஸ்டம்குள்ளே போயிட்டு நம்ம வந்து ஒரு பவர் இருக்கும்போது அது நம்ம இன்னும் இன்னும் ஈஸியாக பண்ணலாம். ப்ளஸ் அவர் பர்சனலாக அவருக்கு நிறைய விஷயம் ஃபேஸும் பண்ணியிருக்காரு.
ம்
இப்போ எனக்கே இந்த நிலைமைனா, இப்போ ஒரு சராசரி மனுஷன், ஒரு மனுஷனை ஒரு பாமர மக்களுக்கு வந்து எந்த மாதிரி உரிமைகள் அவங்ககிட்ட இருக்குது, ஸோ அதெல்லாமே நம்ம மாற்றணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
ம்
அது அந்த ஒரு மாற்றத்துக்கு தான் வராரு ஆக்சுவலாக, சரிங்களா?
ஆமா.
So he's also faced. நான் அதெல்லாம் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது இப்போ.
எஸ்.
அதெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது, நீங்கள் ஒன்று ரெண்டுலாம் கிடையாது.
<laughs> ஆமா.
அவரும் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்காரு. மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கும் போதும் அவர் வந்து சும்மா எல்லாம் சொல்லுவாங்க சினிமால இருந்துட்டே பண்ணணும். சினிமால இருந்துலாம் பண்ண முடியாது.
ம்
சினிமாலேருந்து பண்ணோம் அப்படின்னா நீங்கள் யாராவது மூலியமாக தான் பண்ண முடியும்.
ஆமா.
உங்களுக்கு டைமே முதல்ல கிடையாது.
எஸ்.
ஸோ அது பண்ணனாலும் நீங்கள் நினச்ச மாதிரி பண்ண முடியாது. அது வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேர்த்தான்னு பார்க்க முடியாது.
ஆமா.
எல்லா விஷயம் இருக்குது. ஸோ சில விஷயத்துக்கெல்லாம் ஒரு இது இருக்கணும். அதாவது பவர் இருந்தால் தான், அந்த அத்தாரிட்டி நீங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை பண்ண முடியும்.
ம்.
Thalapathy 68க்கான எக்ஸைட்மெண்ட் எல்லாருக்குமே தெரியும். Of course it's too early, அதுவும் தெரியும். பட் இருந்தாலும் தளபதி விஜய் சாரை இந்த மாதிரி ஒரு நிறைய, அதாவது இந்த டியூவல் ஆக்ஷன் ரோல் அண்ட் வந்து இந்த விஷுவல் எஃபெக்ட்ஸ் வந்து அது மேஜர் பார்ட்டாக இருக்கும் அப்படின்லாம் கேட்கும்போது ஃபேன்ஸ்க்கான எக்ஸைட்மெண்ட் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவர் அப்படி ஒரு டோனில் பார்க்கணுன்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே.
Yeah, is it? Okay.
Sir என்ன?
I mean, I'm genuinely asking because it's always important to take feedback.
Of course sir,
Like, what do you, அந்த posters பார்த்துட்டு என்ன, what did you feel about it?
நிச்சயமா
Like,
சூப்பராக இருந்தது சார். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னன்னா ரொம்ப புதுசாக இருக்கு.
okay.
அதுவும் விஜய் சார் வச்சு இப்படி பார்க்கும்போது எங்களுக்கு இன்னும் புதுசாக இருக்கு. என்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு Excitement sir.
Nice, nice. That's great. <laughs>
நிச்சயமா நிச்சயமா. சின்ஸ் வந்து லைஃப் ஆஃப் பைல வந்து நீங்க விஎஃப்எக்ஸ்ல பார்ட்டாக இருந்திருக்கீங்க அப்படின்ற போது இதுலேயும் வந்து விஎஃப்எக்ஸ்ல நீங்க அஃப்கோர்ஸ் இருப்பீங்க.
Right.
ஸோ எப்படி இருக்க போகுது, அது எவ்வளோ புதுசாக இருக்க போகுது சார் நம்ம தமிழ் சினிமாக்கு?
I mean, it's a, like the poster looks like it's a proper, like, action film space தான். So obviously there's VFX involved. Yeah, I'm looking forward to it. We just started filming, so there's a long way to go to the finale.
நிச்சயமா.
So I'm enjoying the process, and I'm looking forward to, you know,
Okay, நிச்சயமா. இப்போ ரொம்ப பிஸியாக அந்த வேலைகள்லாம் போயிட்டு இருக்கோம்.
அவர் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்காரு. அதுவும் நான் முக்கியமாக கேட்க வேண்டியது, விபி சாரோட டீம் வந்து பயங்கர ஃபன்னாக சில்லான ஒரு டீம். ஆனால் ஆன் ஸ்க்ரீனில் அந்த அவுட்புட் மட்டும் தரமாக வந்துடும். இவங்க கூட அவங்க எவ்வளோ ஃபன்னாக அந்த ஒரு சில்லாக இருக்காரு?
When I was in film school, I watched Saroja and Chennai 28. So Saroja I watched many times. I mean, I lived very close to Satyam Theatre.
Okay,
So I would literally go like, go and watch the film and laugh so much.
நிறைய வாட்டி.
So when I got the call from VP sir for the film, I was very happy and excited. And so I think it's a real blessing to be a part of the project. I'm happy.
நிச்சயமா.
<laughs>
Vijay sir இந்த டீம் கூட எவ்வளோ அழகாக ஜெல்லாகி இதாக இருக்காரு?
He's a very gentle, kind person, and it's very easy to, very pleasant to work with him.
ஏன்னா